தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான மசோதா விவகாரம் சூடுபிடித்திருக்கிறது. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான மசோதாவிற்கு மத்திய அமைச்சரவை கடந்த 12ஆம் தேதி, டிசம்பர் 12ஆம் தேதி ஒப்புதல் வழங்கியது. அதற்கு பிறகு தற்பொழுது மக்களவையில் இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட இருந்தது. இந்த மசோதாவை எதிர்த்து எதிர்க்கட்சிகள் திரிணாமுல் காங்கிரஸ், திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இந்த கட்சிகள்லாம் கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இந்த கடுமையான எதிர்ப்பை தொடர்ந்து இந்த மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு நாங்கள் பரிந்துரை செய்கிறோம் அப்படின்னு பிரதமர் மோடி தலைமையிலான இப்ப இந்த பாஜக கூட்டணி இவங்கெல்லாம் முடிவு பண்ணியிருந்தாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அதைத்தான் விரும்புகிறார். சரி, இந்த மசோதாவை நம்ம நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு பரிந்துரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அதற்கான வாக்கெடுப்பையும் நடத்தியிருக்காங்க. இந்த வாக்கெடுப்புல பாஜகவிற்கு ஆதரவாகத்தான் பெரும்பான்மை வாக்குகள் விழுந்தது. ஆனால் இதுல ஒரு மிகப்பெரிய சிக்கலே வந்தது. என்ன அப்படின்னா, பாஜகவுல இருக்கக்கூடிய கருப்பு ஆடுகள் சிக்கிவிட்டன அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு 20 எம்பிக்கள் காணாம போயிருக்காங்க, இந்த வாக்கெடுப்புல கலந்து கொள்ளவில்லை. அந்த 20 எம்பிக்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. இதன் பின்னணி என்னவா இருக்கும்? இதத்தான் இந்த பதிவு முழுக்க நாம பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இதை எப்படியாவது மறுபடியும் கொண்டு வரணும் அப்படின்னு பிஜேபி முயற்சி பண்றாங்க. தேர்தல் ஆணையத்துக்கு கடுமையான செலவுகள் இருக்கு. தேர்தல் ஆணையத்துக்கு செலவுகள் அதிகமாகுது அப்படின்னா அந்த பணமும் யாருடைய பணம்? மக்களுடைய வரி பணம். மக்களுடைய வரி பணம் நேரடியா மத்திய அரசாங்கத்துக்கு போகுது. மத்திய அரசாங்கம் தேர்தல் ஆணையத்துக்கு நிதியா கொடுக்குறாங்க. இப்படித்தான் இந்த பணம் என்பது ரொட்டேஷன்ல அப்படியே கைமாறிக்கிட்டே இருக்கும். இப்ப தேர்தல் ஆணையம் அதிகமா பணம் செலவு பண்ணாலும் அந்த பணமும் கவர்மெண்டோட பணம் அப்படிங்கிறதுனால இந்த செலவுகள் எல்லாம் குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை நாம மறுபடியும் கொண்டு வரலாம், இந்தியா சுதந்திரம் அடைந்த காலகட்டத்தில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி கொண்டு வரலாம்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த மசோதாவிற்கு ஒப்புதல் வழங்கியது பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை. இதை இப்போ டிசம்பர் 17ஆம் தேதி மக்களவையில இந்த மசோதாவை தாக்கல் பண்றதுக்கான வேலைகள் தொடங்குது. இப்போ இந்த டிசம்பர் 17ஆம் தேதியிலேயே பிரச்சனை என்ன அப்படின்னா, மின்னணு வாக்குப்பதிவுல பண்ணக்கூடாது, அதாவது வாக்குச்சீட்டு முறையில தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் ஒரு பக்கம் பிரச்சனை பண்றாங்க. அதே எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க, இந்த மசோதாவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மசோதாவே கூடாது, பழைய நிலை ஏதாவது இப்ப இருக்கிற மாதிரியே தொடரணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வாக்கெடுப்பு வாக்குச்சீட்டு முறையில பண்ணுங்கன்றாங்க. இப்ப இவங்க என்ன சொல்ல வராங்க? இந்த வாக்கெடுப்பு நீங்க நடத்துங்கன்னு சொல்றாங்களா இல்ல நடத்தாதீங்கன்னு சொல்றாங்களா? இவங்க முடிவே பாத்தீங்கன்னா தெளிவா இல்ல. ஒண்ணு தெளிவா சொல்லிடணும், இந்த மசோதாவே வேணாம், நாங்க முழுமையா எதுக்குறோம் அப்படின்னு சொல்லணும். அப்படி இல்லையா கொஞ்ச நேரத்துல மசோதாவை எதுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்ச நேரத்துல வாக்கெடுப்பை வாக்குச்சீட்டு முறையில நடத்துங்க அப்படின்றது. இருந்தாலும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மூலமாக இந்த வாக்கெடுப்பு என்பது நடத்தப்பட்டது. இந்த வாக்கெடுப்பு எதற்காக நடத்தப்பட்டது அப்படின்னா, இந்த எதிர்கட்சிகள்லாம் கடுமையா பிரச்சனை பண்ண உடனே பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான ஒரு ஆலோசனை பண்ணி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இதை வந்து நம்ம நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி அதற்கான ஒரு வாக்கெடுப்பையும் வைக்கிறாங்க. இதுல எதிர்கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா 196 பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மசோதாவுக்கு எதிராக வாக்களிக்கிறார்கள். சரி, மொத்தம் 196 எம்பிக்கள் வாக்களிச்சிட்டாங்க. இந்த பக்கம் வந்து எத்தனை ஓட்டு விழுந்தது? அதாவது இந்த மசோதாவிற்கு ஆதரவாக நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பலாம், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் செயல்பாடு சரி அப்படின்னு சொல்லி ஆதரவாக வாக்களித்தவர்கள் 269 பேர், 269 எம்பிக்கள். இதுல இந்த 269 எம்பிக்கள் மெஜாரிட்டி வாக்களிச்சிட்டாங்க. ஆனா இப்ப எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, 20 பாஜக எம்பிக்கள் இதுல கலந்து கொள்ளல இந்த வாக்கெடுப்புல, அதனால இந்த வாக்கெடுப்பையே வந்து ரத்து பண்ணணும், இந்த வாக்கெடுப்பு நடந்தது செல்லாது, மறுபடியும் நடத்தணும், அந்த 20 எம்பிக்களையும் வர வச்சு மறுபடியும் நடத்தணும் அப்படின்னு சொல்லி இப்ப எதிர்கட்சிகள் பேசுறாங்க. இப்போ இந்த 20 எம்பிக்கள் கலந்து கொள்ளாம இருந்தாங்க இல்லையா, இவங்க 20 பேருமே பாஜக எம்பிக்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதன் பின்னணி என்ன அப்படின்னு பாஜகவுக்கே தெரியல, குழப்பமா இருக்கு. இந்த 20 பேருக்கும் நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க. ஆனா இந்த 20 எம்பிக்களும் வாக்களிச்சிருந்தாங்கன்னா நிச்சயமா பாஜகவிற்கு ஆதரவாக, அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவாகத்தான் வாக்களிச்சிருப்பாங்க. ஆனா ஏன் இந்த 20 எம்பிக்கள் கலந்து கொள்ளல? இவங்க ஒருவேளை எதிர்கட்சிகள்கிட்ட பணம் வாங்கிட்டாங்களா? மக்களவை, மாநிலங்களவை இரண்டு அவைகளிலும் இருக்கக்கூடிய 20 எம்பிக்கள், ரெண்டாவையும் சேர்த்து 20 எம்பிக்கள் வந்து கலந்து கொள்ளல, வரல. இப்போ இவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. இதோட உண்மை காரணத்தை கண்டிப்பா விசாரிச்சு கண்டுபிடிப்பாங்க. இவங்க வந்து எதிர்கட்சிகள்கிட்ட காசை வாங்கிட்டு இந்த வாக்கெடுப்பு நம்ம ஒரு 20 பேர் நின்னுட்டோம் அப்படின்னா எப்படியும் பிஜேபிக்கு வந்து அந்த வாக்குகள்லாம் வராது, பிஜேபி வந்து இந்த மசோதாவை தாக்கல் பண்ண முடியாது அப்படின்னு ஏதாவது கணக்கு போட்டு எதிர்கட்சிகள்கிட்ட காசை வாங்கிட்டு 20 பேர் உக்காந்தாங்களா? இல்ல வேற என்ன காரணம்? வேற ஏதாவது எதிர்கட்சிகள் வந்து மிரட்டல் வந்ததா? இந்த மாதிரி ஏதாவது தில்லுமுள்ளு வேலைகள் நிச்சயமா செய்வாங்க. இந்த திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திரிணாமுல் காங்கிரஸ், இந்த கூட்டணி எல்லாம் பாத்தீங்கன்னா தில்லுமுள்ளு வேலைகள் செய்யக்கூடிய ஆட்கள் இவங்க எல்லாருமே. இந்த மாதிரியான வேலைகளையும் இவங்க செய்வாங்க. சோ இந்த 20 எம்பிக்கள் ஏன் வரல, ஏன் கலந்துக்கல, இதன் பின்னணி காரணம் என்ன அப்படிங்கிறத நோட்டீஸ் அனுப்பி தற்பொழுது விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க வந்து பதில் சொல்லியே ஆகணும். எவ்வளவு முக்கியமான ஒரு வாக்கெடுப்பு பாருங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல மறுபடியும் கொண்டு வரணும்னு மிக முக்கியமான வாக்கெடுப்பு நாடே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. என்ன நடக்க போகுது, எப்படி இந்த வாக்குகள் விழப்போகுது அப்படின்னு எல்லா மீடியாவும் கழுகு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது 20 பாஜக எம்பிக்கள் கலந்து கொள்ளாம இருக்கிறது இது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இவங்க வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராகவே இந்த 20 பேரும் திரும்புறாங்களா? இப்பவே இப்படின்னா இன்னும் வந்து அடுத்த எலெக்ஷன் வரும்பொழுதெல்லாம் இன்னும் எந்த மாதிரியான தில்லுமுள்ளு வேலைகள் எல்லாம் செய்வாங்க? இப்படி நிறைய கேள்விகள் நமக்குள்ள இருக்கு. இப்ப நோட்டீஸ் மட்டும்தான் அனுப்பியிருக்கிறாங்க. இன்னும் அடுத்தடுத்த நாட்கள்ல தான் இந்த 20 எம்பிக்கள் ஏன் கலந்துக்கல அப்படிங்கிற இதெல்லாம் வந்து தெரிய வரும். இப்போ இதன் மூலமா நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த மசோதாவை தாக்கல் செய்ய விடாம இதை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு இந்த எதிர்கட்சிகள் நிறைய வேலை பண்றாங்க. இந்த கூட்டணி கட்சிகள், காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட இந்த கூட்டணி கட்சிகள் நிறைய வேலைகளை, உள்ளடி வேலைகளை அதிகமா பண்றாங்க. அந்த உள்ளடி வேலைகள்ல இதுவும் ஒன்னா இருக்குமோ, இந்த 20 எம்பிக்கள் வராம இருந்தாங்க இல்லையா, இதுவும் கூட அவங்களோட சதியா இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகமும் இருக்கிறது. இப்போ இந்த 20 எம்பிக்கள் வந்து பிஜேபிக்கு எதிராக திரும்புறாங்க அப்படிங்கிற ஒரு இது வந்தாலுமே கூட அதனால பிஜேபிக்கு நஷ்டம் இல்லை. அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்க 269 பேர் வந்து ஆதரவாக வாக்களித்து விட்டார்கள். இந்த பக்கம் எதிர்த்து வாக்களித்தது வெறும் 196 பேர் தான். இந்த பக்கம் சப்போர்ட் பண்ணது 269. அப்படி இருக்கும் பொழுது மெஜாரிட்டி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான இந்த சைடுக்கு தான் மெஜாரிட்டி வந்து இருக்கு. இருந்தாலும் அந்த 20 பேரை காரணம் காட்டி இந்த எதிர்கட்சிகள் பிரச்சனை பண்றாங்க, அந்த 20 பேரையும் வர சொல்லுங்க அப்படின்னு. அப்ப இவங்க ஏன் வந்து அந்த 20 பேரையும் வர சொல்லுங்க, அவங்கள கலந்துக்கணும், அவங்க அந்த 20 பேர் கலந்துக்காததுனால இது வந்து செல்லாது, இந்த வாக்கெடுப்பு செல்லாது அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அப்ப என்ன காரணம்? அப்ப இவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கா ஏற்கனவே இந்த 20 பேர் வரமாட்டாங்க அப்படிங்கிறது? இல்ல இவங்க தான் ஏதாவது காசு கீசு கொடுத்து ஏதாவது பேசி அந்த 20 பேர் அமுக்கி வச்சிருக்காங்களா? இப்படியெல்லாம் வந்து நமக்கு யோசிக்க தோன்றுகிறது. இப்போ இன்னொரு பாயிண்ட், டிஆர் பாலு வந்து பேசுறார், மூச்சு கட்டி பேசி இதெல்லாம் வந்து கடுமையா எதிர்க்கணும் அப்படின்னு. ஆனா காங்கிரஸ் கூட்டணியில திமுக இருக்கிறது. இதே காங்கிரஸ் ஆட்சியில தானே ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்தது. இதே காங்கிரஸ் ஆட்சியில தானே கண்டினியூஸா 4 முறை தேர்தல் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலா நடந்தது. அப்ப காங்கிரஸ் வந்து தானே சப்போர்ட் பண்ணி காங்கிரஸ் தானே எல்லாத்தையும் பண்ணாங்க. இன்னைக்கு அதே காங்கிரஸ் எதிர்க்கிறதே, அந்த காங்கிரஸை பார்த்து ஏன் இந்த டிஆர் பாலு கேட்கல, இல்ல திமுக இருக்கக்கூடிய எம்பிக்கள் ஏன் கேட்கல? இதே காங்கிரஸ் வந்து இவங்க ஆட்சியில இருந்தா இவங்க ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வருவாங்களா மாட்டாங்களா? நிச்சயமா கொண்டு வருவாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலை காங்கிரஸ் தற்பொழுது ஒரு 10 வருஷமா ஆட்சியில இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் அவங்க கொண்டு வந்திருப்பாங்க. இப்ப நீட் தேர்வு எப்படி காங்கிரஸ் கொண்டு வந்துட்டு இப்ப பிஜேபி கொண்டு வந்த உடனே இதே காங்கிரஸ் பிஜேபியை எதுக்குது, நீட் தேர்வை எதுக்குது, எதிர்த்து ஒரு நாடகம் போடுறாங்க இல்லையா காங்கிரஸ். அதே மாதிரிதான் இப்பயும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆரம்பத்துல இருந்தே காங்கிரஸ் ஆட்சி காலத்துலதான் இருந்திருக்கு. காங்கிரஸ்க்கு நல்லா தெரியும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்ல எந்த பிரச்சனையும் இல்ல, இது வந்து கவர்மெண்ட்டுக்கு நல்லதுதான் அப்படிங்கிறது தெரியும். இருந்தாலும் ஒரு அரசியல் பண்ணணும். இவங்க கொண்டு வந்ததுதான் ஒரே நாடு ஒரே தேர்தல். இவங்க இருக்கும்போதுதான் சட்டமே எழுதுச்சு காங்கிரஸ் கட்சி இருக்கும் பொழுது. அப்ப இவங்களே எதுக்குறாங்கன்னா இது ஒரு அரசியல் நாடகம் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போலதான் வந்து நிறைய விஷயங்களை வந்து இதை காங்கிரஸ் ஆட்சி காலத்துல திட்டங்களை கொண்டு வர வேண்டியது, அப்புறம் அதே காங்கிரஸ் எதிர்கட்சியா வரும்பொழுது அதே திட்டங்களை எதிர்க்க வேண்டியது, சரிங்களா? இந்த மாதிரியான தில்லுமுள்ளு வேலைகள் எல்லாம் வந்து திமுக தமிழ்நாட்டுல செய்யும். அதே சென்ட்ரல்ல யார் பண்ணுவாங்க அப்படின்னா காங்கிரஸ் பண்ணும். இவங்க ரெண்டு பேரும் தான். தமிழ்நாட்டிலையும் பாத்தீங்கன்னா இப்ப இந்த சேலம் சென்னை 8 வழிச்சாலை வரக்கூடாதுன்னு திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது பயங்கரமா மக்களை தூண்டி விட்டு போராட்டம் பண்ணாங்க. இன்னைக்கு அதே திமுக சேலம் சென்னை 8 வழிச்சாலைக்கு நாங்க அனுமதி கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையை 8 வழிச்சாலையா விரிவாக்கம் பண்ணுவோன்றாங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மாநில நெடுஞ்சாலைகளை வந்து தேசிய நெடுஞ்சாலைகளை தரம் உயர்த்துவோம் அப்படின்னு சொல்லி தரம் உயர்த்தி அறிவிச்சிருக்காங்க. அப்ப இத்தனை சாலைகளை தரம் உயர்த்துறோம்னு சொல்லி நீங்க அகலப்படுத்துறீங்க, 8 வழிச்சாலையா மாத்துறீங்க, 2 வழிச்சாலையை 4 வழிச்சாலையா மாத்துறீங்க. அப்ப இதுலெல்லாம் மரங்கள் வெட்டப்படாதா? விவசாய நிலங்கள் அழிக்கப்படாதா? இப்ப சேலம் சென்னை 8 வழிச்சாலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்காம வாயை மூடிட்டு இருக்கீங்க. நீங்க ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கல? சேலம் சென்னை 8 வழிச்சாலை நல்ல திட்டம் தான், அதுல வந்து மாற்று கருத்து இல்ல. இவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது எதிர்க்க வேண்டியது, அப்புறம் இவங்க ஆளுங்கட்சியா வந்த உடனே அதுல ஒரு கமிஷனை வாங்கிட்டு அந்த திட்டத்துக்கு ஆதரவு கொடுக்க வேண்டியது. இதுதான் இங்க தமிழ்நாட்டுல திமுக என்ன பண்ணுதோ அதையே தான் வந்து காங்கிரஸ் அங்க டெல்லியில பண்ணுது. இந்த இவிஎம் மிஷினை வந்து இன்னைக்கு காங்கிரஸ் கடுமையா எதிர்க்குது. இதே காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில இருக்கும் பொழுதுதான் இந்த இவிஎம் மிஷினை கொண்டு வரப்பட்டது. இந்த இவிஎம் இயந்திரத்தை கொண்டு வந்ததே காங்கிரஸ் தான். இதைத்தான் வந்து கார்த்தி சிதம்பரமும் சொல்றாரு, நாங்க தான் இவிஎம் மிஷினை கொண்டு வந்தோம், எனக்கு வந்து இவிஎம் மிஷின் மேல நம்பிக்கை இருக்கு, காங்கிரஸே வந்து இவிஎம் மிஷின் விவகாரத்துல பொய் சொல்றாங்கன்னு கார்த்தி சிதம்பரமே சொல்லியிருக்காரு. இதே காங்கிரஸ் தான் இவிஎம் இயந்திரத்தை கொண்டு வந்தது இதே திமுக கூட்டணியில இருக்கும் பொழுது. இன்னைக்கு இதே காங்கிரஸ் திமுக கூட்டணி இதே இவிஎம் மிஷினை எதுக்குறாங்க. இவங்க வயநாட்டுல இப்ப பிரியங்கா காந்தி ஜெயிச்சாங்க. அப்ப பிரியங்கா காந்தி வந்து வயநாட்டுல இவிஎம் மிஷின் வச்சு ஃப்ராடு பண்ணாங்கன்னு சொல்ல முடியுமா? இப்ப வயநாட்டுல வந்து இவிஎம் மிஷின் வச்சு தேர்தல் நடந்திருக்கு, இதை செல்லாது அப்படின்னு அறிவிச்சு வாக்குச்சீட்டு முறையில மறுபடியும் வயநாட்டுல தேர்தல் வைங்கன்னு சொன்னா பிரியங்கா காந்தி ஒத்துப்பாங்களா? ராகுல் காந்தி ஒத்துக்குவாரா? இப்ப இவங்க வெற்றி பெறக்கூடிய இடங்கள்ல இவிஎம் மிஷினை குறை சொல்ல மாட்டாங்க. இவங்க எங்கெல்லாம் தோத்து போறாங்களோ அங்க போயிட்டு இவிஎம் மிஷினாலதான் பிஜேபி ஜெயிச்சது அப்படின்னு ஒரு பச்சை பொய்ய பேச வேண்டியது. இதெல்லாம் வந்து என்ன தெரியுமா, பச்சோந்தியை விட மிக மோசம். இந்த காங்கிரஸ் திமுக இந்த கட்சிகள்லாம் பச்சோந்தியை விட மோசம். பச்சோந்தி வந்து தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக இடத்திற்கு இடம் நிறம் மாறும். ஏன்னா மற்ற விலங்குகளிடமிருந்து மற்ற அந்த சின்ன சின்ன பூச்சிகள், இந்த ஓணானெல்லாம் சாப்பிடுறதுக்குன்னு சில பறவைகள்லாம் இருக்கு. அதுங்கள்ட்ட இருந்து தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக இந்த பச்சோந்தி என்ன பண்ணும், நிறம் மாறும் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக. ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கணும், இவங்க ஆட்சி அதிகாரத்துல இருந்துட்டு கொள்ளடிக்கணும், இவங்க சுயநலத்துக்காக இவர்கள் பச்சோந்தியை விட மிக மோசமாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இடத்துக்கு இடம் ஆளுங்கட்சியா இருக்கும் போது ஒரு பேச்சு, எதிர்கட்சியா இருக்கும் போது ஒரு பேச்சு, எதிர்கட்சியா இருக்கும் போது ஒரு திட்டத்தை எதிர்க்க வேண்டியது, அப்புறம் ஆளுங்கட்சி ஆன உடனே அதே திட்டத்தை இவங்க கொண்டு வந்து அதுல கமிஷன் அடிச்சு காசு பார்க்க வேண்டியது. இந்த காங்கிரஸ் திமுக இந்த கம்யூனிஸ்ட் திரிணாமுல் காங்கிரஸ் இவங்களுக்குலாம் வெக்கமாவே இல்லையா? இன்னும் எவ்வளவுதான் சொன்னாலும் இந்த கட்சிக்காரங்க இந்த எதிர்கட்சிகள் திருந்தவே மாட்டாங்க. பிஜேபி பாருங்க, நான் இப்பவும் சொல்றேன், எனக்கு ஏன் பிஜேபி பிடிச்சிருக்குன்னா பிஜேபியோட கொள்கை அன்னைக்கும் இன்னைக்கும் ஒரே கொள்கை தான். அவங்க வந்து கொள்கையை மாத்திக்கிட்டதே கிடையாது. இந்துத்துவா தான் என் கொள்கை அப்படின்னா அவங்க இன்னமும் அதே ஸ்டாண்ட்ல தான் இருக்காங்க. அவங்க வந்து ஓட்டுக்காக போயிட்டு நான் எனக்கு வந்து சிறுபான்மை மக்கள் அப்படின்னு பேசுறதோ இல்ல ஓட்டுக்காக கிறிஸ்தவர்கள்ட்ட போய் விழுறதோ இதை வந்து பிஜேபி செய்ய மாட்டாங்க. அவங்களோட கொள்கை வந்து என்னைக்குமே நிலையா இருக்கும். ஆனா இந்த காங்கிரஸ் கிட்டயோ கம்யூனிஸ்ட் கிட்டயோ திமுக கிட்டயோ திரிணாமுல் காங்கிரஸ் கிட்டயோ இவங்க கிட்ட வந்து நிலையான கொள்கை அப்படின்னு கிடையவே கிடையாது. சந்தர்ப்பவாதிகள் இவர்கள், இடத்துக்கு தகுந்தாப்புல மாறக்கூடிய சந்தர்ப்பவாதிகள், பச்சோந்திகள். இவங்களுக்கு வந்து இன்னைக்கு ஒண்ணு வேணும்னா வேணும், நாளைக்கு உடனே வேணாம்னா வேணாம். சோ இந்த மாதிரியான சுயநலவாதிகள் கூட்டம் இந்த கூட்டம், சரிங்களா? இதெல்லாம் வந்து மக்கள் புரிஞ்சிக்கணும். இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வரக்கூடிய தேர்தல்கள் எல்லாம் இந்த காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட் எல்லாம் புறக்கணிக்கணும் அப்படிங்கிறத இந்த மக்கள் கிட்ட நான் கேட்டுக்கிறேன். எவ்வளவுதான் வந்து இந்த எதிர்கட்சிகள் சூழ்ச்சி பண்ணாலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நிச்சயமாக சட்டமாக அமலுக்கு வரும், விரைவில் வரும். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்த பிறகு அனைத்து கட்சிகளுக்கும் சங்கு ஊதப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.